என் பேர் ரேணுகா தேவி. நான் ரிட்டையர்டு இன்ஸ்பெக்டரு, கணபதியில் இருக்கிறேன் நான். எனக்கு வந்து சுகர் பிரச்சனை இருக்குது, கிட்னி பிரச்சனை, ஹார்ட் பிரச்சனை எல்லாமே இருக்குது. நுரையீரலில் பிரச்சனை இருந்துச்சு. நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். எங்கள் தங்கச்சி வந்து சொன்னாங்க, இங்கே Puliakulam வந்து இந்த மாதிரி நிராசை இருக்குது, அங்கே போனால் சரியாயிரும் வாக்கால் கூட்டிகிட்டு வந்தாங்க. நான் இதுக்கெல்லாம் வந்து ஹாஸ்பிட்டலில் டாக்டர்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கேன். இருந்தாலும் இங்கே வந்த நிராஸுக்கு வந்து பார்த்தேன்னா கொஞ்சம் விரைவில் குணமாகுன்னு சொல்லிட்டு நான் இங்கே வந்து தெரப்பி பார்த்ததுனால கிரியேட்டின் வந்து வரும்போது ஒம்பது புள்ளி எட்டு இருந்துச்சு, இப்போ வந்து ஆறு புள்ளி ரெண்டு இருக்குது. அதே மாதிரி யூரியா வந்து நூற்றி பதினாறு இருந்துச்சு, இப்போ வந்து எழுபது இருக்குது. எனக்கு ஓரளவுக்கு முக்கால்வாசி குணமாயிடுச்சு. நான் நல்லா இருக்கேன். முதல்ல விட இப்போ நான் நல்லா இருக்கிறேன். முதல் படுத்துட்டு தான் இருந்தேன், எந்திரிக்க முடியாது, நடக்க முடியாது. ஆனால் இப்போ இங்கே வந்ததுலேருந்து ரெண்டு மாதம் இங்கே வந்ததுலேருந்து பாயிண்ட் எல்லாம் எனக்கு கம்மியாயிடுச்சு. என்னால் நடக்க முடியுது, எல்லாமே செய்ய முடியுது. முதல்ல என்னால் படிக்கட்டியே ஏறி வர முடியாது, இப்போல்லாம் படிக்கட்டி ஏற முடியுது. எனக்கு தெரப்பி கொடுக்கறது ஜேசுதாஸ் சாரு, அவருக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரி நிராசுக்கு ரொம்ப நன்றி, அப்பாவு சாருக்கு நன்றி, எல்லாத்துக்கும் நன்றி. அவங்கனால தான் என்னால் இன்றைக்கி நடக்க முடியுது, நான் நல்லா இருக்கேன். இங்கே கணபதியிலேருந்து நான் தனியாகவே வந்திருக்கிறேன் நான் இப்போது. இதுக்கெல்லாம் அவங்க தான் காரணம். அவங்கள என்றைக்குமே வாழ்க்கையில் நான் மறக்க மாட்டேன். அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி.